கட்டை மட்டும் போட்டு சும்மா எண்ணெய் மட்டும் ஊற்றிட்டு இருக்கோன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க மக்களே, உங்களுக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா முழங்கை வந்து மூட்டு விலகி போச்சுங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முழங்கை மூட்டுலேயும் வந்து முறிவு ஏற்பட்டுச்சு மக்களே. ஆமாங்க மக்களே, அதுக்கப்புறம் நம்ம நம்ம வைத்தியசாலைக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த மூட்டை நம்ம கரெக்டாக எடுத்து பொருத்தி அக்காவுக்கு கட்டு போட்டுட்டோம். முத கட்டு, அதுக்கடுத்து ரெண்டாவது கட்டுக்கு வர சொல்லியிருந்தோம். ரெண்டாவது கட்டில் பார்த்தீங்கன்னா அக்கா ரொம்ப சிரமப்பட்டாங்க மடக்கிறதுக்கு. ஆமாங்க, அதுக்கப்புறம் நம்ம ஒரு சிம்பிளான எக்ஸசைஸ் எல்லாம் அக்காவுக்கு சொல்லி கொடுத்தோம். இது மாதிரி செஞ்சுட்டு வந்துருங்க மூணாவது கட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்லியிருந்தேன். அக்காவும் பார்த்தீங்கன்னா நல்லா மூணாவது கட்டுக்கு நல்லா மடக்கி பார்த்துட்டு வந்துட்டாங்க. இப்போ பாருங்க, மூணாவது கட்டில் அக்கா ஒரு டைம் மடக்கி காமிங்கன்னு சொல்லும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அக்கா நல்லாவே சந்தோஷமாக மடக்கிட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் அக்காவோட சந்தோஷத்தை. ஆமாம், அதுக்கப்புறம் நம்ம மடக்கு சொல்லிட்டு நம்ம வைத்தியசாலையிலேருந்து நம்ம அனுப்பிச்சி வச்சிட்டோங்க மக்களே. ஆமாங்க, நம்மளோட எலும்பு முறிவு வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னா அது எப்பேற்பட்ட மூட்டு உடலாக இருந்தாலும் சரி, அது நம்ம மூணு மூணு கட்டில் நம்ம மிக விரைவில் குணப்படுத்திடலாங்க மக்களே. நம்மளோட எலும்பு முறிவு வைத்தியசாலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் இருக்கிற காசிபாளையம் அப்படிங்கிற ஊரில் தான் நம்ம வைத்தியசாலையில் லொக்கேட் ஆகியிருக்கு மக்களே. மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மக்களே. இது வந்து மூட்டு வலி இருக்கிற மக்களுக்கு இது வந்து மிக பயனுள்ளதாக இருக்கும்.